தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளிக்கூடம் திறக்க இன்னும் ஒரு 15 நாள் இருக்குது. நிறைய மாணவர்கள் தாங்கள் விரும்பிய மதிப்பெண்களை பெற்றிருக்கலாம். நிறைய மாணவர்களுக்கு தாங்கள் விரும்பிய மதிப்பெண் கிடைக்காமல் இருக்கலாம். சில மாணவர்கள் தேர்ச்சி அடையாமல் கூட இருக்கலாம். எதுவும் வாழ்க்கையில் பாதிக்காது என்பதை மனதில் முதலில் கொள்ள வேண்டும். மதிப்பெண்கள் என்பது உங்களுக்கு ஒரு சிறிய வழிகாட்டி மட்டுமே. அடுத்த நிலை என்ன என்பதற்கு குறைவாக மதிப்பெடுத்தவங்க என்ன செய்வாங்க, இன்னும் நிறைய படிக்கணும்னு வேகமாக படிப்பாங்க. தோல்வி அடைஞ்சவங்க அதிக வெற்றியை பெறணும்னு நினைப்பாங்க. வெற்றி பெற்றவங்க அதிக மதிப்பெண்கள் எடுத்தவங்க கொஞ்சம் கௌரவமாக இருந்துடக்கூடாது, அவர்களும் சிறப்பாக படிக்கணும். அது மாதிரி நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், என்ன ஏதுங்கிறத ரொம்ப கவனமாக சேருங்க. எந்த ஸ்கூலில் படிக்கிறோங்கிறதுல எப்படி படிக்கிறோங்கிறதான் வெற்றி பெற முடியும்னு அப்துல் கலாம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆகவே சின்ன பிள்ளை கூட பல லட்சங்களை கொடுத்து நிறைய கடன் வாங்கி கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறத விட உங்களுடைய வருமானத்திற்கேற்ற பள்ளியில் சேர்த்தால் உங்கள் குழந்தை சிறப்பாக படித்து உயர்வான நிலையை அடைய முடியும் என்ற உண்மையை அனைவரும் உணர வேண்டும். ஏன்னா 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சிடுறாங்க, நிறைய கடன் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் தமிழ் மீடியத்தில் சேர்க்குறாங்க. சில பேர் 9ஆம் வகுப்பு வரை கொண்டு போயிடுறாங்க, சில பேர் அதுக்கப்புறம் தமிழ் மீடியத்துக்கு போகிறாங்க. இப்படியெல்லாம் அவங்களுடைய நிலைகளை நிறைய நேரடியாக கண்டிருக்கேன். அதனால் தமிழ் மீடியம் படிக்கமா ஆங்கில வழியில் படிக்கிறோமா என்பது கவலை இல்லை. அவருடைய நல்லா படிக்க ஊக்கம் கொடுங்கள். சிறப்பான மதிப்பெண் பெற்றாலும் பெறாவிட்டாலும் அவர்களை வாழ்த்துக்கள் கூறுங்கள். அடுத்த நிலை அனைவருக்கு எல்லோரும் வெற்றியை தரும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.